நாளும் கோளும் என்ன செய்யும் நம் அப்பன் முருகன் இருக்கையில். மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. முருகப்பெருமான் என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, மீன ராசியை பொறுத்த வரைக்கும் தோல்வி அடைஞ்சு தீயில விழுந்தா கூட ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி உயிரெழுந்து வரக்கூடிய ஒரே ராசி மீன ராசி தாங்க. அப்படிப்பட்ட மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத முக்கியமான பயிற்சி பலன் தாங்க பார்க்க போகிறோம். ராகு கேது பயிற்சி. அதாவது ராகு கேது போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க மாட்டார், இப்படி தான் சொல்லணும். ராகு கேது இவரை கண்டு எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரே கிரகம் ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாவத்துக்கு யார் வர்றாரு? ராகு பகவான் வர்றாரு. காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் லாபஸ்தானத்துக்கு கும்ப ராசிக்கு ராகு கேது. இது பயங்கரமான ஒரு விசேஷம்னா பார்த்துக்கோங்க. கேது பகவான் சூரிய பகவானோட வீட்டுக்கு வர்றாரு. கரெக்டாக பாருங்கள், 18 மாதம், 18 மாதமும் பரபரப்பான மாதமாக தான் கண்டிப்பாக இருக்கும். இந்த ராகு கேது அதிகங்க. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் ராகு கேது வந்துட்டால் ஜாதக நோட்டை எடுத்துட்டு சீக்கிரம் ஓடிடுவாங்க. ஏன்னா ஒரு மனுஷனை பெரிய லெவலுக்கு கொண்டு போகிறது ராகு, ஒரு மனுஷனை கெடுத்து ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்து யோகத்தை கொடுக்கறது கேதுங்க. அப்போது ராகு கேது நமக்கு நிறைய முக்கியமான கிரகம். இந்த கிரகத்துக்கு உருவம் கிடையாதுங்க. இவர் எந்த வீட்டில் இருக்காரோ அது சொந்த வீடாக நினச்சி வேலை செய்வாங்க. அன்பார்ந்த மீன ராசி அன்பு சொந்தங்களே, பொதுவாக பாருங்கள், மீன ராசி வந்துட்டு மீன ராசிக்காரங்க எதுலையுமே அதாவது ஒரு விஷயத்தை பல வாட்டி யோசித்து சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி எதுனா அது மீன ராசிக்காரங்க தாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் எந்த ஒரு விஷயம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாலோ அதை ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செய்யக்கூடியவங்க நீங்கள் தான். சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி எதுனா அது மீன ராசி தான். எதுலேயுமே தன்னம்பிக்கையை விடமாட்டாங்க மீன ராசிக்காரங்க. அறிவு ஆற்றல் பயங்கரமாக இருக்கும். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பல வாட்டி எல்லா விஷயத்தையும் யோசித்து சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரே ராசி. தன்னம்பிக்கையான ராசி, தைரியமான ராசி, ஆசைகள் அதிகம், ஆசைகள் அதிகமுள்ள ராசி. எப்படி ஆசைகள் அதிகமாக இருக்கும்? லைஃப்பில் இப்படி தான் இருக்கணும் போகணும்னு சொல்லி கரெக்டாக போகக்கூடிய ஒரே ராசி. அப்படிப்பட்ட மீன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறமா என்ன ராஜயோகம் இருக்குது? ராஜயோகம் வாழ்க்கையில் இருக்குதா இல்லையா? என் வாழ்க்கையில் கஷ்டம் குறையுமா குறையாதா? இந்த கேள்வி தான் உங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது இல்லையா? இந்த கேள்வி தான் மீன ராசிக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஏமாற்றம், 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 வாழ்க்கையில் எல்லாமே ஏமாற்றம். எத்தனை பேருக்கு மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இனிமேல் ஏமாற்றமே இல்லைங்க. வாழ்க்கை வசந்த நேரம். உங்கள் வாழ்க்கையில் எது வந்தாலும் சரி, நீங்கள் தான் ராஜாவாக இருக்க போகிறீங்க. என்னால் முடியும். எந்த ஒரு காரியமுமே நீங்கள் யாருமே எனக்கு சொல்ல வேண்டாம். இனி எனக்கே அறிவு ஞானம் வந்துருச்சு. இனிமேல் எது வந்தாலும் எதிர்த்து ஜெயிக்கக்கூடிய நேரம் எனக்கு பிறந்துருச்சு அப்படிங்கிற மைண்ட் பவர் இருக்குது. இப்போ உங்களை பார்த்து ஒரு பழமொழி மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் தான். இது ராகு கேது பெயர்ச்சி. ஒரே வார்த்தை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ராகு பகவான் 12ஆம் பாவத்துக்கு பெயர்ச்சியாகி போகிறாரு. உங்கள் ராசியில் ராகு இருந்து எல்லா விஷயத்துலையும் பிளாக் பண்ணார். எதையுமே நடக்க விடாமல் ஏமாத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தார், ஏமாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தார். நாளைக்கு இன்னைக்குன்னு எல்லாமே நடக்கும், நாளைக்கு எல்லாமே வாழ்க்கையில் ரொம்ப ஒரு 18 மாதங்க, 18 மாதம் கஷ்டப்பட்டுட்டீங்க. இருந்துச்சா இல்லையா? மீனத்தை பொறுத்த வரைக்கும் கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. அத்தனை கஷ்டம். ராகு பகவான் ஒரு மனுஷனை பெரிய அளவில் யோசிக்க வச்சு பெருசாக சாதிக்க வச்சு அப்படி இப்படின்னு கொண்டுட்டு போய் டக்குன்னு கீழே இறக்கி விட்டுட்டு போயிடுச்சு மீனராசி. இது நடந்துச்சா இல்லையா? எத்தனை பேர் மருத்துவ செலவு பண்ணியிருக்கீங்களா? பண்ணலையா? ஆமாங்கிற வார்த்தை தான் கண்டிப்பாக சொல்லுவாங்க. பொருளாதார வருமானத்தை எத்தனை பேர் கஷ்டத்தை பார்த்தீங்க? கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. கலைஞர் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. விரய சனி இருந்துச்சு. சனி பகவான் வந்து யார் ஜாதகம் சரியில்லையோ அங்கே விரயத்தை வந்து பண்ணிட்டாரு. காசு பணத்தை இழக்க வச்சுட்டாரு, லாபத்தை இழக்க வச்சுட்டாரு, எல்லாமே செலவாக இருக்கும். திருமணம் பேசிக்கிட்டு கிட்ட கொண்டு போகிற மாப்பிள்ளை வர்றாங்க, பொண்ணை பார்க்குறாங்க, எல்லாமே பேசுகிறாங்க, ஓகே பண்ணுறாங்க. ஆனால் கிட்ட போகையில் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எத்தனை பேர் தடுமாறிட்டு இருக்கீங்க? ராகு கேது வந்தால் ராகு இருக்கால திருமண தடை எத்தனை பேர் இருந்துச்சு கேட்டு பாருங்க. ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இது எல்லாமே இருந்துச்சுங்க. படிக்கக்கூடிய மாணவர் மாணவிகள் படிப்பில் தாமதம், ஒரு தடை, இந்த மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சுட்டே இருந்திருப்பீங்க. நிறைய விஷயங்களில் தடை, நல்லா படித்த குழந்தை படிக்கல, வேலை உத்தியோகம் சரியாமையில அப்படின்னு நல்லா வேலைக்காக ஓடிக்கிட்டே இருங்க. எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குதுங்க. 15 வருஷமாக ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தேன், என்னை தூக்கிட்டாங்க. கடன் தலைக்கு மேலே இருக்குது, என்ன பண்ணுறது? எப்படி இந்த கடனை வந்து சமாளிப்பேனா? இன்னைக்கு நாளைக்குங்கிறாங்க, என்னால் முடியலை. ஒரு இடத்துல பணத்தை கொடுத்து வச்சு அந்த கொடுத்தவன் வந்து ஏமாற்றிட்டு போயிட்டான். இருக்கா இல்லையா? கண்டிப்பாக இருக்குங்க. நிறைய பேருக்கு மீன ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படியே நொந்து நூலாக போய் நிறைய கஷ்டத்துக்கு ஏதோ நான் போய் இருக்கிறேன்ப்பா அப்படிங்கிற சிந்தனையில் நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்கீங்க. தயவு செஞ்சு உங்கள் தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. இனிமேல் உங்கள் வாழ்க்கை வந்து கண்டிப்பாக வெற்றி வரும். ஏன்னா 4ஆம் இடத்துல குரு போயிட்டாரு. 3ஆம் இடத்துல குரு இருந்தால் உங்களுக்கு சரியில்லாமல் ஒரு பலனை கொடுத்தா, இப்போ 4ஆம் இடத்துல குரு அறிவுக்குள்ளே வீட்டுக்கு போயிட்டாரு. அதனால தான் சொல்கிறேன், புத்திக்குள்ளே வீட்டுக்கு போயிட்டாரு. அப்போ கரெக்டாக நீங்கள் அறிவை மட்டும் கரெக்டாக யூஸ் பண்ணி கரெக்டாக மூவ் பண்ணி பாருங்கள். உங்களால் கண்டிப்பாக முடியுங்க. உங்களால் வெற்றி அடைய முடியும். வெற்றியை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். தோல்விங்கிற வார்த்தையே போகக்கூடாதுங்க. மீன ராசிக்கு தோல்வியே வரக்கூடாது. இனிமேல் வெற்றி தான் வரும். ஏன்னா ராகு கேது உங்களை விட்டு வந்து விலகிருச்சு. சனி பகவான் மட்டும்தான் இங்கே இருக்கார். ஜாதகத்தில் சனி குரு யாருக்கு நல்லா இருக்கோ அவங்க எல்லாருமே தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. சனி சரி இல்லாட்டினா, சனி சரியில்லைன்னா பிரச்சனை. சனி பகவான் நல்லா இருந்துட்டால் வெற்றி. இதுக்கான நேரம் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. ஏன்னா குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அடுத்தது உங்கள் வாழ்க்கையை வந்து கடன், எதிரி, பகை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சாதகமாக அமையும். மீனராசினி எல்லாமே உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய நேரம் தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. மருத்துவ செலவு குறைஞ்சிருங்க. எத்தனை பேர் மருத்துவ செலவு பண்ணியிருப்பீங்க? ஆப்ரேஷன் இனிமேல் எந்த செலவு இருக்காது, பயப்படவே வேணாங்க. மருத்துவ செலவு குறையும். நிம்மதியான ஒரு வாழ்க்கையை பார்ப்பீங்க. எத்தனை பேர் திருமணம் தேடி வரும் பாருங்க. பிடிச்ச பெண், காதல் திருமணம், இந்த ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே, சக்ஸஸ் ஆயிருங்க. எத்தனை பேர் வீடு வாங்க போகிறீங்க, எத்தனை பேர் இடம் வாங்க போகிறீங்க, பூமி வாங்க போகிறீங்க, எல்லாமே நடக்குங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியால் பாருங்கள், என்னென்னா கேது வந்து எந்த ஒரு விஷயமும் பண்ணலை, கண்டிப்பாக விரைய செலவு பண்ணி தான் ஆகணும். அப்போ வீடு கட்டுறது, விரைய செலவு பண்ணுறது எல்லாமே யோகம் அடைச்சி கொடுக்குறாரு. சகோதர சகோதரிகள் நல்லா இருப்பாங்க. பூர்வீக சொத்து, இந்த பூர்வீக கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை இருக்காது, கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எல்லாமே மாறுது பாருங்கள். எத்தனை பேர் வழக்கு சம்மந்தமாக அலையிறீங்க, இனிமேல் இந்த வழக்கு பிரச்சனை வந்து இருக்காதுங்க. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி தருணத்தை பார்ப்பீங்க. ஒரு மனுஷனுக்கு நிம்மதி கிடைச்சா போதுங்க. அந்த நிம்மதி இருக்குது. பார்த்து நல்ல ஒரு ஒழுக்கமான நல்ல பெயர் எடுப்பீங்க. இதுதாங்க மீனராசி இப்போ இருக்குங்க. உங்களுக்கு எத்தனை பேர் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க அரசாங்க வேலைக்கு? இப்போ எழுதுங்க. லக்கணத்தோடு சூரியன் இருக்காரு, அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பாக அரசாங்க வேலை கிடைச்சிரும். புதன் எப்படிப்பட்ட ஒரு வழக்காக இருந்தாலும் சரி, அவங்க உங்களுக்கு சாதகமாயிரும். அரசியல்வாதிக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும் பாருங்க. மக்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு பேராதரவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது.
எப்படிப்பட்ட ஒரு வழக்காக இருந்தாலும் சரி, அரசாங்கம் உங்களுக்கு வந்து சாதகமாக மாறும். நல்ல ஒரு மாற்றம் வரும் பாருங்க. கடனை கொஞ்சமாச்சும் அடைப்பீங்க. இப்போ பார்த்துக்கோங்க, எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி அந்த கடன் அடைச்சிருவீங்க. தலைக்கு மேல் கடன் சொன்னீங்கன்னா கூட கண்டிப்பாக கடன் வந்து அடைக்கப்படும். எங்கே போய் லோன் கேட்டாலும் லோன் வந்து ஜங்ஷன் ஆகும். அதுக்கான நேரம் இருக்குது. திருமண தடை நீங்கி குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக அனுகூலமாக, தந்தை தாயோட ஆரோக்கியம் வந்து நல்லாயிருக்கும். பார்த்து தொழில் பண்ணுறவங்க மட்டும் ஏழரை சனி நல்லா இருக்கா அப்படின்னு ஒரு தொழில் பண்ணுங்கள். நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், பார்த்துக்கோங்க. லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க தைரியமாக எடுங்க. இனிமேல் லாட்ரி யோகம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா 12ஆம் இடத்துல சனி பகவான் ராசிக்கு வந்துட்டாவே சனி யோகமாக இருக்கான்னு பார்த்துட்டு லாபத்தை எடுக்க ஆரம்பிச்சுங்க. அதுக்காக அதுலேயே பணத்தை போட்டு ஜாதகத்தை மூவ் பண்ணி பாருங்கள். வெற்றி நிச்சயமாக வரும். இந்த கமிஷன் ஏஜென்சி நல்லாயிருக்கும், ஆசிரியர் வேலை வந்து நல்லாயிருக்கும், நகராட்சி நல்லாயிருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லாயிருக்கும், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லாம் நல்லாயிருக்கும், மருத்துவத்துறை நல்லாயிருக்கும், ஆராய்ச்சியாளர்கள் நல்லாயிருக்கும், இந்த IT field நல்லாயிருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு போகிறாரு, பார்த்துக்கோங்க. தன்னம்பிக்கையை மட்டும் விடாமல் பயணிக்கணும். உடம்பு ஆரோக்கியம், இந்த ஹெல்த்து, இது எல்லாமே உங்களுக்கு பார்த்துக்கோங்க. ராகு கேது பயிற்சியால் 18ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக உடல் உடம்பு ஆரோக்கியத்தில் மாற்றம் வரும். கண்டிப்பாக நீதி நேர்மையாக இருங்க. நீதி நேர்மைக்கு மட்டும்தான் அடிப்பணிஞ்சு போவீங்க. நல்ல ஒரு வாழ்க்கை இனி உங்களுக்கு இருக்குது. இறைவன் வந்து உங்களை கண் விழிச்சு பார்க்குறாரு. இறைவனோட சித்தம் உங்களுக்கு கிடைக்குது. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமோகமாக இருக்க போகுது. நீங்கள் எதை பற்றியும் மீன ராசிக்காரங்க கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் எதை தொட்டாலும் அதில் வெற்றி தான் உங்களுக்கு கிடைக்க போகுது.
அதுதாங்க இல்லை. இந்த கொத்தனார் இருக்காங்க இல்லையா, எல்லாருக்கும் வீட்டை அழகழகாக பார்த்து கட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்களோட வீடு போய் பார்த்தோம் அப்படின்னா குடிசை வீடாகவும் மழை பெஞ்சா ஒழுகிற மாதிரி இருக்கும். ஓட்டை வீடுன்னு கூட சொல்லலாம். அதாவது நம்முடைய உழைப்புங்கிறது நமக்கு பயன்படாமல் மற்றவங்களுக்கு பயன்படும். நம்மளால் பயன்பெற்றவங்களாக இருப்பாங்க, நமக்கு பயன் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி மீன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அதிபதியாக இருந்தாலும் மீனத்துக்கு பெருசாக எந்த ஒரு இடத்துலையும் உதவிகள் கிடைச்சதில்லை. ஸோ மீன ராசி அப்படின்னாவே அப்போ கஷ்டத்துலேயே இருப்பாங்களா அப்படின்னு கேட்டாக்க அதுவும் இல்லைங்க. கொஞ்சம் ஏற்ற இறக்கமான வாழ்க்கை தான். அந்த ஏற்ற இறக்கமான வாழ்க்கையை கூட மீன ராசி எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் யாரையுமே துச்சமாக நினைக்க மாட்டாங்க. எவ்வளவு கீழே இருந்தாலும் யாரையுமே வந்து பார்த்தா வசதியாகவும் பார்க்க மாட்டீங்க. தன்னோட உழைப்பால் உயர்வை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க. குறிப்பாக தன்னுடைய தேவைகளை மட்டும் யார்கிட்டேயும் சொல்லக்கூடாது, கேட்கக்கூடாதுங்கிறதுல உறுதியான மனம் கொண்டவங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்ட மீனத்துக்கு இப்போ நேர காலம் எப்படிங்க இருக்குது? நிச்சயமாக சொல்லணும்னா சாதகமே இல்லை. தினம் தினம் கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலையில தான் மீனத்துடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு ஏதாவது மாற்றம் வருமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தினம் தினம் மீனராசிக்கு இருக்குது. அந்த வகையில் சனி பகவானினோட ஒரு இடமாற்றம் வந்து இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்த 138 நாட்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமைய போகுது. அதாவது சனீஸ்வர பகவானால் சனி பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இல்லைன்ட்டு நிறைய இடங்கள்ல உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த வக்ரகதி காலம் அப்படிங்கிறது மீன ராசிக்காரர்களுக்கு அப்படியே உள்டான்னு வச்சுக்கோங்களேன். அதில் நல்லா இருக்குது இல்லை அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஒருத்தன் வந்து சதா நேரமும் நமக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடு வாழ்ந்துட்டுருக்கான்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு அவனுக்கு மண்டையில் அடிபட்டுருச்சு, ஃபுல்லாக எல்லாமே மறந்துருச்சு. அப்போது என்ன செய்வான்? எதுவுமே பண்ண மாட்டான். ஒன்று அமைதியாக உட்காருவான், இல்லை என்ன செய்வான், நம்மக்கிட்ட நட்பாக இருப்பான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சனீஸ்வர பகவான் நட்பாக மாற போகிறாருங்க. நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுக்க போகிறாரு. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் பயன்படுத்துகிறோங்கிறதுல மட்டும்தான் நமக்கு வந்து மாற்றம் உண்டாகிறதும் ஏற்றம் வர்றதும் இருக்குது. அது என்ன ஏதுங்கிறது தெளிவாக பார்க்கலாம். ஸோ இந்த வக்ர காலம் அப்படிங்கிறது மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலமான காலம்னே சொல்லலாங்க. எப்படின்னா இனி உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே சுப பலன்களாக நடக்க போகுது. அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகளை உங்கள் வீட்டு கதவு வந்து தட்டுங்க. குறிப்பாக தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக, தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, குடும்ப ரீதியாக, நட்பு வட்டாரம் ரீதியாக சகல விதங்கள்லையுமே உங்களுக்கு சௌபாக்கியம் ஏற்பட போகுதுங்க. இதெல்லாம் குடும்பத்தில் பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அது இதுன்னு எதை சொன்னாலும் சரிங்க, அதில் உங்களுக்கு சாதகமான ஏதாவது ஒரு வழி பிறக்கும். இப்போ நம்ம கடவுள்கிட்ட வேணும்னா கடவுள் எப்படியாச்சும் இது நல்லது நடக்கணும்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி தானே வேண்டுவோம். அப்படிதாங்க ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. இனி இவரால் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்க போகுதுங்க. பணவரவு அப்படிங்கிறது தாராளமாக இருக்கும். சந்தோஷம் அடைய போகிறீங்க. நம்பிக்கையோடு உங்கள் வேலையில் செயல்பட போகிறீங்க. எல்லாத்துக்கும் மேலே ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி சொந்தக்காரங்களுக்கும் சரி அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில் உயர்வு இருக்கும். மன நிறைவை அடைய போகிறீங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. குழந்தை செல்வம் இல்லாதவங்களுக்கு அந்த பாக்கியம் வந்து கிடைக்க போகுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் புதிய முதல்களை தைரியத்தோடு செயல்பட போகிறீங்க. உங்களுடைய முழு திறமைகளையும் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் வெளிப்படுத்தி வெற்றியையும் பெற போகிறீங்க. பழைய கடன்கள் எல்லாமே வசூலாகும். இதோட மீன ராசிக்காரர்களுடைய எதிரிகள் எல்லாருமே பலம் இல்லாமல் போக போகிறாங்கங்க. வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க. மன அழுத்தம் குறைந்து சிந்தனை தெளிவு உண்டாகும். உடன்பிறப்பு வழியில் நண்பர்கள் வழியில் நன்மைகளை அடைய போகிறீங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. ஆன்மீக பெரியோர்களை சந்திப்பீங்க.
உங்களுடைய தோற்றத்தில் பொலிவு ஏற்படுது. புத்திசாலிகளோட நட்பு கிடைக்கும். அது உங்களுக்கு பலம் கொடுங்க. மகிழ்ச்சி பிறக்க போகுது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எல்லாமே வியாபாரம் பிடிக்கும். வெளிநாட்டு பயணங்கள் போயிட்டு வருவீங்க. சேமிப்பு விஷயங்களில் முன்னேற்றங்களை பார்க்க போகிறீங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய நட்பு வந்து உயரப்போகுதுங்க. எல்லாரும் உங்களை விட்டுட்டு போனவங்க எல்லாருமே இப்போ உங்களை புரிஞ்சுக்கிட்டு தப்பு தான் ஏன் உன்னை பற்றி பேசுனது தப்பு தான் சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து அப்படியே உல்டாவாக பேசுவாங்க. உங்களை பாராட்டி பேசுவாங்க. அதே போல் பெற்றோர்கள் மற்றும் நண்பர்கள் வழியில் உங்களுக்கு இருந்த மன வருத்தங்கள் எல்லாமே நீங்குது. குறைஞ்ச அளவு முதலீட்டில் அதிக லாபத்தை அள்ளி எடுக்க போகிறீங்க. உங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி மாற போகிறீங்க. எதிரிகளால் நீங்கள் வந்து உங்களுக்கு தொல்லைகளே ஏற்படாது. உடல் உபாதைகள் ஏற்படாது. ஏதாவது இருந்துச்சுன்னா கூட இந்த காலகட்டத்தில் அது வந்து முழுசாக குணமாக போகுது. வீண் கோர்ட்டு கேஸு வழக்குல இருந்து கூட விடுபட போகிறீங்க. வெளியில் கொடுத்திருந்த பணம் கூட இப்போ திரும்ப கைக்கு வந்து சேரப்போகுது. போன இடத்துல எல்லாமே பிரச்சனை. இனி உங்களுக்கு போகிற இடம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது. முதல் மரியாதை கிடைக்குங்க. அதே போல் சிலருக்கு நீங்கள் விரும்பிய வீட்டிற்கு குடியேற போகிறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான உதவிகளை தக்க சமயத்தில் நண்பர்கள் செய்வாங்க. கௌரவத்திற்கு எந்த ஒரு குறையுமே உங்களுக்கு வந்து இருக்காதுங்க. களவு போன பொருள்கள் கூட திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பிடிமானம் இருக்குங்க. எது நீங்கள் நினச்சாலும் அது சரி, அது மலை மலைன்னு நடக்குங்க. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படிங்கிற பயம் வந்து விலகி மகிழ்ச்சிகரமான செய்திகளை கேட்க போகிறீங்க. உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கும் பதிவு வருமானமெல்லாம் வந்து சீராக இருக்க போகுதுங்க. நீங்கள் விரும்பிய இடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. இடமாற்றம் கிடைக்கும். மேலதிகாரிகளோட அன்பும் ஆதரவும் கிடைக்க போகுது. ஆனால் மேலதிகாரிகள் கிட்ட வந்து நம்ம வந்து பழக்க வழக்கங்கள் நம்மக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அளவை மீறி எதுவும் பண்ணிடாதீங்க. ஏன்னா அவங்க என்னதான் உங்ககிட்ட அன்பாகவும் பண்பாகவும் பழகுனாலும் அவங்களோட கர்வத்தில் கட்டாயம் இருப்பாங்க. பார்த்து உஷாராக இருந்து பழக்க வழக்கங்களை பார்த்து சூதானமாக இருந்துக்கங்க. கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட நல்ல நட்பு இருக்குங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி என்னதான் போட்டி பொறாமல் இருந்தாலும் பொறுமையாக செயல்பட்டு அழகாக சமாளிக்க போகிறீங்க. ஒரு சமயோஜித புத்தினால ஈஸியாக தப்பிக்க போகிறீங்க. புதிய கஸ்டமரெல்லாம் தேடி பிடிப்பீங்க. சந்தை நிலவரங்களுக்கு போவீங்க. கொடுக்கல் வாங்கல் வியாபாரங்களில் சிரமங்கள் வந்து இருக்காதுங்க. கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் கிட்ட நெருக்கமாக இருக்க போகிறீங்க. மிகப்பெரிய உதவிகளை எல்லாம் செஞ்சு உங்கள் கௌரவம் வந்து உயரப்போகுது. உங்களை வந்து வெற்றி பாதைக்கு கொண்டு போக போகுதுங்க.
வருமானம் நல்லா இருக்கும். சக கலைஞர்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தில் அமைதி நிலவும். வெளியூர் மற்றும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய, வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கணவன் கிட்ட ரொம்பவே அன்பாக நடந்துக்கோங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் குடும்பத்தில் வந்து பொறுமையாக சால்வ் பண்ணணும். அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும். வீண் வாக்குவாதம் வேண்டாம். படிப்பில் வெற்றி கிடைக்குங்க. ஞாபக சக்தி, அறிவாற்றல் எல்லாமே பல மடங்கு உயரப்போகுது. எதிர்கால கல்வி திட்டங்கள்லாம் நிறைவேற்றிக்கக்கூடிய வாய்ப்பாக இது அமைய போகுதுங்க. ஒட்டுமொத்தமாக மீன ராசிக்காரர்களே, சனீஸ்வர பகவான் இத்தனை நாளாக எத்தனை கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சீங்களோ, பயந்துட்டு இருந்தீங்களோ, அது எல்லாத்துக்குமே வந்து இப்போ உங்களுக்கு ஈஸியாக சாதகமாக முடிஞ்சு வரப்போகுது. ஸோ இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க போகுதுங்க. நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை. இன்னொன்று முதல் விஷயம், உங்களோட ஆளுமையும் அதிகாரத்துக்கும் வழி பிறக்குங்க. குடும்பத்தில் மனைவி வழியில் உறவுக்காரங்க, நண்பர்கள் எல்லாமே பணம் கேட்டு தொல்லை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வரக்கூடிய பணத்தை சேமிக்க பாருங்கள். அதே போல் உடன்பிறப்புகளில் விட்டு கொடுத்து போகிறது, அவங்க கிட்ட விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லது. வீண் வாக்குவாதங்கள்லாம் வேணாங்க. உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது. உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் மேம்பட்டு இருக்கும். இருந்தாலுமே நீங்கள் வந்து ஆரோக்கியத்தில் கவனம் வந்து ரொம்பவே வச்சுக்கணுங்க. அதே மாதிரி பல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இருந்த தடை எல்லாமே விலகுது. வீடு, வாகனம், நகையெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர் பயணங்களால் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். அயல் நாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வீசா கிடைக்கும். வாங்கின கடனை கட்டக்கூடிய